ஏண்டா இந்த எதிர்நீச்சல் சீரியல்ல நடித்தோம்னு வேதனைப்பட்டிருக்கிறாராம் நடிகர் வேலா ராமமூர்த்தி. ஆனால் இதை பற்றி வேலா ராமமூர்த்தி வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த ஒரு பிரபல சீரியல் தாங்க எதிர்நீச்சல். இதில் மாரிமுத்து வந்துட்டு ஆதி குணசேகரனாக நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மாரடைப்பால் காலமானதுக்கப்புறமா வேல ராமமூர்த்தி இந்த நாடகத்தில் ஆதி குணசேகரனாக நடிச்சிருந்தார். இந்த நாடகத்தில் வந்து கதைக்களம் வந்து மாறி போயிடுச்சு. அதாவது நிறைய கதைகள் வந்து அப்படியே பாதியிலே நிறுத்திட்டாங்க. திடீர்னு பார்த்தா இந்த சீரியலுக்கான டிஆர்பி ரேட்டிங்கும் குறைஞ்சிடுச்சு. அதனால சன் டிவி வந்து முடிவு பண்ணிட்டாங்க, இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து இந்த சீரியல் அதாவது ஜூன் 8ஆம் தேதி வந்து முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில் ஏண்டா இந்த நாடகத்தில் நம்ம நடித்தோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்பட்டிருக்கிறாரு வேலராமமூர்த்தி. நான் இந்த நாடகத்தில் நடித்தது மிகப்பெரிய அவமானமாக பார்க்குறேன், கடைசி வரைக்கும் ரசிகர்களுக்கு என்னை பிடிக்கவே இல்லை அப்படின்லாம் இவர் வந்து வேதனைப்படுறாருன்னு சோஷியல் மீடியாவில் ஒரு செய்தி வைரல் ஆகிட்டு வருது. இதுக்கு வேல ராமமூர்த்தி என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏய் ஏப்பா டேய், இது எவன் பார்க்குற வேலை, இப்படி ஒரு பேட்டியை நான் கொடுக்கவே இல்லை. அந்த எதிர்நீச்சல் சீரியல் என்ன உலக தமிழர்கள் அனைவர்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்கு, அதில் நான் மனப்பூர்வமாக பங்கேற்கிறேன், இதுதான் உண்மை அப்படின்னு பதிவிட்டிருக்காரு.